நாராயணா. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் நாலு பாதம், கேட்டை நாலு பாதம். இந்த அனுஷ நட்சத்திரம் வந்து மகாபெரிவா நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரக்கார எல்லாருமே கொஞ்சம் அமைதியாக, கொஞ்சம் புத்திசாலியாக, கொஞ்சம் நிதானித்து செயல்படுறவளாக இருப்பாள். கேட்டை வந்து டான்ஸ் ஆடுறவா, எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறவா. விசாகம் வந்து அட போப்பா என்ன வாழ்க்கைங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் நீங்கள் எல்லாருமே மூணு ராசி மூணு நட்சத்திரக்காராலும் உங்களுக்கு பன்னிரெண்டில் சூரியன் போயிருக்கு. கொஞ்சம் விரயம் இருக்கும், சுப விரயமாக இருக்கும். குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான அஸ்திவாரம் போடலாம். நல்லது நிறைய நடக்கும். உழைக்கிற வர்க்கத்துக்கு மட்டும் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி தான் கிடைக்கும், உடனே கொடுத்தேங்கிற மாதிரி இல்லை. ஆமாப்பா பல வருஷமாக இப்படி தான்ப்பா இருக்குது, விருச்சிக ராசிக்குனாலே இப்படி தான் இருக்குது, ஒரு பெருமாளும் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறார், அப்படி தான் எல்லாரும் சொல்கிறீங்க. ஆனால் இந்த மாதம் கேது ஹெல்ப் பண்ணுவார், கேது ஹெல்ப் பண்ணுறார். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் ஹெல்ப் பண்ணுறார். செவ்வாய் உங்களுக்கு ஒன்பதில் வந்திருக்கு, நீச்சம் கிடையாது, அதை முதல்ல சொல்லிடுறேன். செவ்வாய் நீச்சம் கிடையாது, பலமாக இருக்குது கடகத்தில். குருவோட உச்ச வீடு அண்டு சந்திரனோட சம்பந்தப்படுறது. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கவாளுக்கு குழந்தை கிடைக்கும், கண்டிப்பாக முயற்சி பண்ணால் நிச்சயமாக நடக்கும், நல்லது நடக்கும். கல்யாண வாய்ப்புகளும் தேடி வரும், வருமானத்துக்கான வழி வரும். கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். முயற்சிகள் வந்து கடுமையாக இருந்தால் மட்டும்தான் ரிசல்ட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் இழுத்து பிடிச்சின்னு தான் இருக்கும். போன மாதம் கொஞ்சம் ஜாலியாக இருந்திருக்கலாம், இந்த மாதம் திரும்ப மறுபடியும் அப்படிங்கிற முதல்ல இருந்தா அப்படிம்பாளே அந்த மாதிரி கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும், பயணத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி விருச்சிக ராசிக்கு பெரிய கஷ்டம் கிடையாது. கேது பலமாக இருக்கிறதுனால பிள்ளையார, கேதுங்கிறது ஞானகாரகன், புத்தி அதிகமாக வேலை செய்யும் ஞானகாரகன். பிள்ளையாரை சேவிச்சுக்கோங்க. ஓம் கம் கணபதையே நமஹ அப்படி சொல்லுங்க. ஓம் கம் கணபதையே நமஹ அப்பப்பா அப்பப்பா சொல்லுங்க. ராத்திரி படுத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நூற்றி எட்டு வாட்டி சொல்லுங்க. இது ஆயுளை விருத்தி பண்ணும், தடைகளை விலக்கும், எல்லா கஷ்டங்களையும் போக்கும். ஓம் கம் கணபதையே நமஹ இந்த மாதிரி சொல்லுங்க. ஓம் கணபதையே நமகான்னு சொல்லாதீங்க, ரைட்? ஸோ இந்த மாதம் உங்களுக்கு வந்து வெற்றி தரும். முக்கியமாக பெண்கள், விருச்சிக ராசி பெண்கள் வார்த்தைகளை கூட்டு தேள் மாதிரி கொட்டுறீங்க அப்படிம்பா. உங்களை பற்றி கம்ப்ளைண்ட்டே அதுதான். இந்த மா இந்த வாட்டி இந்த மாதம் பூரா, ஐப்பசி மாதம் பூரா கணபதியை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வார்த்தைகளை விடும்போது ஜாக்கிரதையாக விடுங்க. மற்றபடி வயசானவாளுக்கும் எல்லாருக்குமே கொஞ்சம் சிரமம் இருக்கும். அடுத்த வாளோட அனுசரித்து போயிடுங்க, அதுதான் நல்லது. மற்றபடி பிள்ளையாரை சேவிச்சா இந்த மாதம் நல்லா இருக்கும். நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.